ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி 3.1இல் 6th sum. Some பார்க்கறதுக்கு முன்னாடி கொஷின் பாருங்கள். X cube minus 9x square plus 14x plus 24 equal 0 எனும் சமன்பாட்டின் இரு மூலங்கள் 3:2 என்ற விகிதத்தில் அமைந்ததால் சமன்பாட்டை தீர்க்க. அதாவது கொஷின் கொடுத்துட்டு விகிதத்தை நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை சால்வ் பண்ணி இதுக்கு வர வேல்யூ என்ன அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், சமன்பாடு எடுத்து எழுதியாச்சு. இரு மூலங்களோட விகிதம் பார்த்தீங்கன்னா 3:2 எடுத்து எழுதிட்டோம். இதை வந்து எப்படி எழுதலாம்னா, ஃபஸ்ட்டு ஆல்ஃபா, இப்போது 3:2 இருக்கிறது வந்து 3 லேம்டா கம்மா 2 லேம்டா அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். இந்த வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, ஏ ஈக்குவல் இங்கே முன்னே ஒன்று இல்லாததுனால இங்கே ஒன்று இருக்கிறது அர்த்தம். ஏயோட வேல்யூ 1, பினோட வேல்யூ -9 இங்கே இருக்கிறது, சினோட வேல்யூ இது டினோட வேல்யூ. சரிங்களா? எடுத்து எழுதிக்கலாம். சி ஈக்குவல் 14, டி ஈக்குவல் 24. ஓகேங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு இதனுடைய கூட்டல் பலன். ஃபஸ்ட்டு பாருங்க, கூட்டல் பலன் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ப்ளஸ் கூட்டல் பலன் alpha plus 3 lambda plus 2 lambda equal minus b by a. ஓகேங்களா? ஃபார்முலா படி எடுத்து எழுதியாச்சு. இப்போ பாருங்கள், பினோட வேல்யூ நமக்கு தெரியும், முன்னாடி எடுத்து எழுதியிருக்கோம். இது மைனஸ் ஃபார்முலா வர்றது. பினோட வேல்யூ -9. சரிங்களா? டிவைட் பை ஏனோட வேல்யூ 1. மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், 9 அப்படியே வரும். இது பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ப்ளஸ் 3 லேம்டா, alpha plus 3 lambda plus 2 lambda. இப்போ ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 5 லேம்டா அப்படின்னு கிடைக்கும். இங்கே ப்ளஸில் இருக்க 5 லேம்டா ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வரும். அப்போ ஆல்ஃபாவோட வேல்யூ 9 மைனஸ் 5 லேம்டா. சரிங்களா? இதை 1 அப்படின்னு எடுத்துக்கலாம். பெருக்கல் பலன் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா பாருங்கள், alpha into 3 lambda into 2 lambda. ஓகேங்களா? பெருக்கல் பலன் equal minus d by a. இப்போ ஃபார்முலா படி எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பாருங்கள், ஆல்ஃபா இன்ட்டு 3 இன்ட்டு 2 6 லேம்டா ஸ்கொயர். ஓகேங்களா? ஈக்குவல் மைனஸ் இப்படி போட்டுக்கலாம். டீனோட வேல்யூ நம்ம எடுத்து எழுதியிருக்கோம் 24 டிவைட் பை ஏனோட வேல்யூ 1. சரிங்களா? அப்போது 6 lambda square into alpha equal minus 24 மட்டும் வரும். கீழே 1 போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். இப்போது ஆல்ஃபாவோட வேல்யூ நம்ம முன்னே கண்டுபிடிச்சோம், 9 மைனஸ் 5 லேம்டான்னுட்டு. அந்த வேல்யூ அவங்க அப்ளை பண்ண போகிறாங்க. அப்ளை பண்ணும்போது 6 லேம்டா ஸ்கொயர் இன்ட்டு 9 மைனஸ் 5 லேம்டா equal minus 24. சரிங்களா? இப்போ உங்கள் பெருக்கல் இருக்கிற 6 இங்கே ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போகும்போது வகுத்தில் மாறும். அப்போது லேம்டா ஸ்கொயர் இன்ட்டு 9 மைனஸ் 5 லேம்டா equal minus 24 divide by 6. ஒரு 6 6 நாவா 64. சரிங்களா? அப்போது லேம்டா ஸ்கொயர் இன்ட்டு 9 மைனஸ் 5 லேம்டா ஈக்குவல் மைனஸ் 4. இந்த லேம்டா உள்ளே எடுத்து மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது என்ன வரும் பார்த்தீங்கன்னா, 9 இன்ட்டு லேம்டா ஸ்கொயர் 9 லேம்டா square minus 5 lambda into lambda square minus 5 lambda cube equal minus 4. இப்போ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் இருக்க மைனஸ் இந்த பக்கம் வரும்போது 9 lambda square minus 5 lambda cube plus 4 equal 0 அப்படின்னு வரும். இது ஆர்டர் ஃபார்ம் நான் மாற்றி எழுதும் போது minus 5 lambda cube plus 9 lambda square plus 4 equal 0. ஓகேங்களா? மைனஸால் பெருக்க, மைனஸால் பெருக்கும்போது ரெண்டு பக்கமும் மைனஸில் இருக்கிறது ப்ளஸ் ஆகும், ப்ளஸ் இருக்கிறது மைனஸ் ஆகும். இப்போது 5 லேம்டா கியூப் மைனஸ் 9 லேம்டா ஸ்கொயர் மைனஸ் 4 equal 0 அப்படி காமனாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது இதை வந்து காரணிப்படுத்தணும். இப்படி காரணிப்படுத்தும்போது பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நம்ம காரணிப்படுத்தணும். ஓகேங்களா? படுத்தும்போது பார்த்தீங்கன்னா 5 மைனஸ் 9, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேம்டா கியூப் இருக்குது, ஸ்கொயர் இருக்குது, லேம்டாவோட வேல்யூ கொடுக்கல, அதனால கொடுக்காதனால இந்த நம்ம 0ன்னு எடுத்துக்கலாம். அடுத்து மைனஸ் 4 ஃபஸ்ட் ரெண்டில் போடலாம். பாருங்க, 2 0 5 கிராஸ் பண்ணும்போது 5 கிராஸ் 2 10, இப்போது இங்கே 1 வரும். 2 கிராஸ் 1 2, இங்கே பார்த்தீங்கன்னா 2 2 cross 2 4 plus 4 minus 4 0 ஆகிடும். ஓகேங்களா? அப்போது 5 lambda square plus lambda plus 2 equal 0. ஏன்னா இது 0 ஆகிடுச்சு. இது நம்ம கெழு அப்படின்னு சொல்லுவோம். லேம்டா லேம்டா ஸ்கொயர். ஓகேங்களா? அப்போது இது பார்த்தீங்கன்னா ஃபார்முலா படி b square equal 4ac. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இமேஜினரியாக பார்த்தீங்கன்னா அந்த கற்பனைன்னு சொல்லுவாங்க, கற்பனை இதில் அந்த மாதிரி தான் ஆன்சர் கிடைக்கும். அப்போ டேரெக்டாகவே நம்ம இதுக்கு வந்து லேம்டாவோட வேல்யூ ஒரு 2 அப்படின்னு எடுத்துக்கலாம். கற்பனை எண் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எடுக்கும்போது இந்த லேம்டாவோட வேல்யூவை ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்களா, லேம்டா ஈக்குவல் 2 வந்து 1ல் அப்ளை பண்ணும்போது ஆல்ஃபா ஈக்குவல் 9 மைனஸ் 5 லேம்டா ஈக்குவல் 9 மைனஸ் 5 இன்ட்டு 2 ஈக்குவல் 9 மைனஸ் 5 இன்ட்டு 2 10, லெஸ் பண்ணால் மைனஸ் 1. இது ஆல்ஃபாவோட வேல்யூ. சரிங்களா? இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆன்சர் இந்த 4. இப்போது கண்டுபிடிக்க வேண்டியது alpha 3 lambda comma 2 lambda. இதனோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆல்ஃபாவோட வேல்யூ மைனஸ் 1, 3 லேம்டா, இப்போ 3 3 இன்ட்டு லேம்டாவோட வேல்யூ 2 பெருக்குன்னா 6, இப்போ 6, இப்போது 2 இன்ட்டு 2 ஈக்குவல் 4. அப்போது என்னோடய வேல்யூ கிடச்சிருச்சு. இப்போ எடுத்து எழுதியாச்சு. பிளாக்ட்டை கொடுத்து பென்சிலில் பாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.